meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த காணொலியில் நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Indonesia வில் வந்து காணாமல் போன ஒரு பெண்மணி பாம்பின் வயிற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட ஒரு சம்பவம் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்குது. இது சம்பந்தமாகத்தான் நாங்கள் முழுக்க முழுக்க நாங்கள் பேச போகிறோம். எங்களுடைய சேனல் இதுவரைக்கும் யாரெல்லாம் Subscribe பண்ணலையோ அவங்க எங்களுடைய சேனலை Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து வழங்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டு, இந்த ஒரு விஷயம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Indonesia வில் வந்து தென் சுலான் என்ற மாகாணத்தில் கலபோ என்ற பகுதியில் வந்து ஒரு பெண்மணி வந்து காணாமல் போகிறான். கணவன் வந்து யோசிக்கிறாரு, என்ன நடந்திருக்கும், குடும்ப பிணக்குகள் எதுவுமே இல்லையே, ஏன் இப்படி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் அவருக்கு தோற்றுவிக்குது. எல்லா இடங்களும் தேடி பார்க்காரு. கொஞ்சம் கொஞ்சமாக சொந்தங்களுக்குள்ள ஊருக்குள்ள அந்த கருத்தாடல் வெளியே வருது. அதுக்கு பிறகு எல்லாருமாக சேர்ந்து ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கலாம்னு சொல்லி அந்த பகுதியில் தேடுறாங்க. தேடி பார்த்ததுல 16 அடி நீளமுள்ள பாம்பொண்டு வயிறெல்லாம் பெருத்ததாக காணப்படுது. அசைய முடியாம ஓட முடியாம அப்படியே இருக்குது. உடனடியாக அந்த பாம்பை பிடிச்சி இந்த பாம்புக்குள்ளதான் ஏதோ ஒன்று இருக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்தை அவங்க பார்க்க ஆரம்பிக்காங்க. பக்கத்துல அவட செருப்பு இருக்கிறத பார்க்குறாங்க. எனவே கன்ஃபார்ம் பண்றாங்க, பாம்பு தான் இந்த பெண்மணியை விழுங்கிருக்கணும். அவருக்கு வயசு வந்து 45, அவரோட பேர் வந்து பரீதா. உடனடியாக இவங்க என்ன செய்யறாங்கன்னா, பாம்பை வெட்டி பார்த்ததுல சமிபாடு அடையாம எந்த சேதங்களும் இல்லாம அந்த ஜனாசா இருக்கிறத அவங்க பெற்றுக்கொள்றாங்க. இப்போதைக்கு அங்க என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, விவசாயிகள் இப்ப விவசாயத்துக்காக வேண்டி அவங்களோட தோட்டங்களுக்கு போறல அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. காரணம் என்னன்னா, இப்படியான விஷயங்கள் வந்து Indonesia வில் அடிக்கடி நடக்கிற ஒரு விஷயம் பதிவு செய்யப்பட்டிருக்குது. உண்மையிலே பாம்புகள் இப்படி மனிதனை வேட்டையாடி சாப்பிடுற வழக்குள்ளதா அப்படின்றத பார்த்தா, சீனால வந்து பர்மா எல்லையிலிருந்து ஒரு பாம்பு பிடிச்சி ஒரு யுவதி ஒன்று வளர்க்கிறா. இந்த யுவதி வளர்க்குற இந்த பாம்பு வந்து நம்மட நாடுகள்ல, மேற்கத்திய நாடுகள்ல எல்லாமே என்ன செய்வாங்கன்னா, நம்ம நாடுகள்ல போல நாய் பூனை வளர்க்குறத மாதிரி அவங்க பாம்பு, சிங்கம், புலி இப்படியான மிருகங்களை வளர்க்குற வழக்காறு இருக்கு இல்லையா, அது மாதிரி தான் இந்த பெண்ணும் ஒரு மலைப்பாம்பை வளர்த்தா. நிறைய சாப்பாடு கொடுத்தா, எல்லா வகையான சாப்பாடு அதை சாப்பிட்டு நல்லா தக்க தக்கன்னு கொளுத்து ஒரு 10 அடி 12 அடி வளர்ந்ததுக்கு பிறகு ஒரு 15 நாட்களாக வந்து இது சாப்பிடுறதை நிறுத்தி கொண்டதா. இவங்க ரொம்ப கவலை, என்ன செல்லமையும் சாப்பிடுறது இல்லை அப்படின்னு சொல்லி இவன் வெட்டினரி டாக்டர் ஒன்றை சந்திக்க போறா. போயிட்டு அவரோட பேசிட்டு இருக்கிற நேரம் அவர் கேட்டுக்கிறாரு, எவ்வளவு நாளா சாப்பிடல? இது 15 நாளா சாப்பிடல டாக்டர், நல்லா சாப்பிட்டு இருந்தது தான் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இவர் யோசிக்க ஆரம்பிச்சார். எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு இவர் சொல்லியிருக்கிறா, இந்த பாம்பை வந்து கொஞ்சம் வெளியில விட்டுட்டு வாரியா, பாதுகாப்பா, நான் உன்னோட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்றா. இவன் உடனே அதை விட்டுட்டு அப்படியே உள்ள வாரா. என்ன டாக்டர், இந்த செல்லத்துக்கு ஏதாவது ஆபத்தா அப்படின்னு கேட்டுக்கிறார். இவர் சொல்லிக்கிறார், செல்லத்துக்கு ஆபத்து இல்லை, உனக்குத்தான் ஆபத்து அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிர்ந்து போனா. சரி, உன் வாழ்க்கை ஸ்டைல கொஞ்சம் சொல்ல அப்படின்னு சொன்ன நேரம், வீட்டுல அது இருக்கும், என்னோட சாப்பிடும், என்னோட தூங்கும், என்னை மேலே ஏறி விளையாடும், நெளிஞ்சு வரும், அது என்னோடய தூங்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லிக்கிறார். அப்ப சொல்லியிருக்கிறாரு, பாம்புக்கு ஒன்றும் ஆபத்து இல்லை, உன் மீது நெளிகிறது எல்லாமே அது வந்து உன்னை அளவெடுக்குது, உன்னைத்தான் அது சாப்பிட உழவு பார்த்துட்டு இருக்குது. ஒன்றை வந்து அளவெடுக்குது, உன்னோட சைஸ் ஓகேயா அதை விழுங்குறதுக்கு. இதனாலதான் ஒரு 15 நாள் தன்னோட வயிற்றை வந்து அது காய போட்டிருக்குது. அடுத்த இஷ்ட பொண்ணு அது விழுங்க போகுது அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான செய்தி அவர் சொல்லியிருக்காரு. இதுல இருந்து விஞ்ஞானம் என்ன சொல்லுதுன்னா, பாம்பு, மலைப்பாம்புகள் குறிப்பாக மனிதனை வேட்டையாடி சாப்பிடும் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிய வருது. சரி, இந்த பாம்பு பொறுத்த வகையில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இது என்ன செய்யும்னா சிறுபிராயத்துல தவளை, அது போல எலி, இது போன்ற விலங்குகளை சாப்பிட்டு பழகி குறிப்பிட்ட வளர்ச்சிக்கு பிறகு அதோட வளர்ச்சிக்கு ஏற்ற பெரிய மிருகங்கள் அது தேட ஆரம்பிக்கும். அது கிடைக்கும் வரைக்கும் அவைகள் வந்து மெதுவாக கிடைக்கிற சின்ன விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டு கொண்டிருக்கும். அது வந்து எவ்வளவு தூரம் பெருசாக இருக்குமோ அவ்வளவு தூரம் அது பெருசான மிருகங்களை வேட்டையாட ஆரம்பிக்கும். மாடு, ஆடு, மான், மரை அப்படின்னு. இந்த பாம்பு வந்து மிக பலமிக்க ஒரு விலங்கு அப்படின்னு சொல்லப்படுது. முதலைகளை கூட வேட்டையாடி சாப்பிடும் அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுதான். அவ்வளவு பலமிக்க ஒரு மிருகம் தான். இது என்ன செய்யும்னா காட்டு பகுதியில வந்து பதுங்கி நிற்கும், ஏதாவது வேட்டை மிருகங்கள் வராதா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லி. இந்த சந்தர்ப்பத்துல தான் இப்படியான மனிதர்கள் போகும்போது இந்த மனிதர்களை ஆக்குறதுக்கான ஒரு ஏற்பாடை செய்யுது. இதுல இருக்கிற விசேஷ விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு மனிதரை அது தாக்குன்ற பொழுது உடனடியாக அது அதனுடைய முழு உடமையும் சேர்த்து அப்படியே கீழே இருந்து கழுத்து வரைக்கும் என்ன செஞ்சுக்கணும்னா அது சுத்தி கொள்ளும். இப்படி சுத்துற நேரத்துல மனிதனை நெசுக்கி நெருக்கடி கொடுத்து மூச்சு திணறலை அது உண்டு பண்ணுமா. மூச்சு திணறலை உண்டு பண்ணினா இது என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டா அந்த மனிதருக்கு மாரடைப்பு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இறந்ததுக்கு பின்னால மெது மெதுவாக விழுங்க ஆரம்பிக்குமா. அது சிரமப்படுற இடம் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தோள்பட்டை இருக்குல்ல, மிக அகலமா இருக்கிறதுனால அதை கொஞ்சம் சிரமத்தோடு விழுங்க ஆரம்பிக்குமா. இருந்தாலும் அதுல இருக்க ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, அதுல கழுத்து பகுதி வந்து தேவையான அளவு விரிகிற ஒரு சக்தி உள்ளதாகவும் ஒரு இசைஞ்சு கொடுக்கறதாகவும் உள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுது. இப்படி மனிதனை வந்து அப்படியே விழுங்கதான் ஆரம்பிக்குது. சில பாம்புகள் வந்து மனிதன் பெரிய சைஸாக இருந்தால் அது நகர முடியாமல் அங்கே கிடக்குமாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இப்படி பாம்பு அடிக்கடி விழுங்குற ஒரு விஷயம் நடந்திருக்குது. இது Indonesia பொறுத்த வகையில மிகப்பெரிய ஆய்வுகள் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இதுல பிலிப்பைன்ல உள்ள ஒருத்தர் ஆய்வாளர் சொல்றாரு, பழங்குடி மக்கள் ஆய்வு செஞ்சவர் சொல்றாரு, பழங்குடி மக்களை வந்து காவாசி பேர் வந்து இப்படியான பாம்புகளோட தாக்குதலாகத்தான் இறந்திருக்கிறார்கள் அப்படி அவர் சொல்றாரு. இரண்டாவதாக Indonesia வுடைய ஒரு ஆய்வாளர் சொல்றாரு, அவர் சொல்லும்போது சொல்றாரு, இந்த பாம்புகள் எப்போதும் வந்து சூடான இடங்கள்ல, வெளிச்சம் உள்ள இடங்கள்ல, சத்தம் உள்ள இடங்கள்ல அது வாழாது, அது அமைதியான இடங்களை நோக்கித்தான் அது நகரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த ஒரு விஷயம் தான் வந்து Indonesia வுடைய ஒரு ஆய்வாளர் சொல்றாரு, இப்படியான ஒரு தாக்குதல் நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி அவர் ஆய்வு சொல்லுது என்னன்னு கேட்டால், முழுக்க முழுக்க காடுகள் அழிக்கப்பட்டதுனால, மிருகங்கள் அதிகம் இறப்பதனால, இது போன்ற மிருகங்களுடைய உணவு தட்டுப்பாடு ஏற்படுது. இவனுக்கு தேவையான எலி, மயில், எலி, பூனை, மான், மறை இது போன்ற மிருகங்கள் இல்லாததுனால இவைகளுக்கு வந்து உணவு தட்டுப்பாடு ஏற்படுது. காடு அழிச்சு மக்கள் வந்து காட்டுக்குள்ள தோட்டங்கள் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால மக்கள் போகும் பொழுது அவைகளுக்கு தேவையான இரையை மக்கள் மனிதர்கள்ல இருந்து அது எடுக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே காடு அழிப்புன்றது எல்லா வகையிலும் மனிதனுக்கு ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துறதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் அதிர்ச்சியாக இருக்குது வந்து காடு அழிக்கிறதுனால மனிதனை அழிக்கிறதுக்கு பாம்பு வலிக்கிட்டு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் தான். எனவே நமக்கு தெரிகிற ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்தந்த மிருகங்கள் அந்தந்த இடத்துல வாழணும். அதுகளில் ஏதாவது ஒரு மாற்றங்கள் ஏற்படுகின்ற பொழுது அவைகள் சீற்றத்துக்குள்ளாகிறதுனால இப்படியான விஷயங்கள் நடக்கிறத நாம பார்க்க முடியுது. இதனால தான் குர்ஆன் சொல்லுது, வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகா, உங்களுடைய அழிவை நீங்களே உறுதிப்படுத்திக் கொள்ளாதீர்கள், உங்களோட கரங்களால் தேடிக்கொள்ளாதீர்கள் என்று சொல்லுது. உண்மையிலே பரீதா என்ற பெண்மணி வஃபாத்தானது வந்து இப்படியான ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்றது வந்து மிகப்பெரிய வலிக்கிற ஒரு விஷயம்தான். எப்படி பதறி எவ்வளோ ஒரு பதட்டத்தோட இப்படியான ஒரு விஷயம் ஒரு பெண்மணிக்கு நடந்திருக்கிறது வந்து கற்பனையே செய்ய முடியாது. இருந்தாலும் காடழிப்பு என்பது வந்து அது மார்க்கமும் தடை செஞ்ச ஒரு விஷயம், நாடுகளும் தடை செஞ்ச ஒரு விஷயம். மனிதன் அவ்வப்போது கிடைக்கிற லாபத்தை மட்டும்தான் பார்க்கறதே தவிர அதுக்கு பின்னால் ஏற்படுகிற விளைவுகளை சிந்திக்கிறது குறைவு. நம்ம நாட்டில் கூட எக்கச்சக்கமான இயற்கை அனர்த்தங்கள் ஏற்பட்டதுக்கான காரணங்களை சொல்லும் பொழுது இயற்கை அழிவுகளுக்கான காரணமே இயற்கை அழிக்கப்பட்டது தான் என்று சொல்லப்படுது. அந்த வகையில் இது போன்ற விடயங்களில் கண்ணு கருத்துமாக இருப்போமாக என்று கூறி மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.